ஆடுதம்மா ஆடுது உடுக்காடுது, ஆடுதம்மா ஆடுது உடுக்காடுது.
ஐயா கம்மாக்குள்ள போகுதாடா.
ஏய்
என்ன
ஆத்தா மகமாயி சூறாவளி காளி சக்கம்மாவாடி.
இவன் என்னடா டொக்கு எடுத்த மாதிரி ஆடுறான்? சோப்பாடியா? கீழே ஓதம் போல அடியில கடமா இருக்கும்.
பொறுமை சாமி, பொறுமையா வரணும். பிள்ளைய போட்டு ஆவாட்டக்கூடாது.
இவன் யாருடா? நடுக்கூர் சாபத்துல கோடைக்கு வந்த மாதிரி.
நீங்க தானே கொடாயி.
ஆமா ஆமா ஆமா, உட்காருப்பா உட்காருப்பா. அதை நேரம் maruthamani வாயில வைங்க. அட இருடாவே, யாராவே குறமாசத்தில் பிறந்தவனே. வைடா வைடா. எதுக்கு பந்தி கிந்தி போடுறாங்களோ? அடே சாப்பிட்ற இலைய உட்காராட்டா குட்டியை வச்சு.
இல்லை, சாப்பிட்ற வாழையில இருந்தா விரிச்சு சாப்பாடு சோற போடலாம்.
சரி
வாயில சொன்ன
சொன்னதை கேளு,
என்ன மடு ஒரு சைஸ்.
போடாங்க, தொடக்கூடாது. நான் சுத்தம் இல்லாம இருக்கேன்.
சி தள்ளி போறாங்கட்டு.
கிட்டத்துல வாங்க.
வாயில வை.
தம்பி இருடா, இது என்னடா பொம்பளை? maruthamani.
கோடாங்கிக்கு மாலை மரியாதை.
அடே இது என்னடா அது? காசிக்கு போன தொலைவாடா. ஆ உள்ள இருக்குது, வந்து பிடிச்சிக்கிறியா?
ஆ
குஞ்சு
குஞ்சு அவுத்துக்கிட்டு போயிடுச்சுடா.
குஞ்சு அவுத்துட்டு போயிருச்சா? பத்தேடா சூடம் எங்கடா?
சூடம் இருக்கு.
தின்னூறு வெள்ளையா இருக்குது.
தினூறு வெள்ளையா இல்லாம அப்புறம் என்ன கருப்பாவா இருக்கும் கோடாங்கி?
சாமி சொல்லி வர்றேன்னு ஊம் போடுறா,
நல்லாவும் போடுவேன் விடு.
ஊம் போடுறா. சூடத்த
உங்க புடுக்க காமிங்க.
உடுக்கு உடுக்கு உடுக்கு,
உடுக்குதா?
உடுக்குடா
ஆவேசப்படாதடா பைப்பேல.
உடுக்குடா, பொத்து போடாடா, ஓசி வாங்கிட்டு இருக்குது.
உடுக்கத்தான் சொன்னேன், வேற என்ன?
உடுக்கத்தான் சொன்னியா? சரி சரி.
இந்த கன்னிப்பட்டி கிராமத்துல இருக்க மக்களை காக்கணும்.
அதுக்கு அவன் தலையில கொட்டுறான்.
ஐயோ சொல்லி வாரேன். குறிவாக்க வந்திருக்கிற தம்பி.
சொல்லி வாங்க. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அட சொந்த ஒரு maruthamani.
ஏய் மருதங்குடி, maruthamani பேரு, மருதங்குடி ஊரு.
சொந்த ஊரு maruthamani.
மொத்தம் நான் ஒழுங்கா சொல்லி வர்ற கேளு. சாமின்னா சொல்ல வரணும்.
ஆ
ஐயா உங்க பாட்டே 4 பேரு, 4 பேரும் ஒரு கிழவிய வச்சிருந்தாங்க.
கிளவிய வச்சிருந்தாங்களா குமரிய வச்சிருந்தாங்களா?
சொல்லி வர்றேன் maruthamani, எனக்கு கடுப்பு உண்டாயிரும். அப்புறம்
கடுப்புண்டையில எல்லாரும்
கடுப்பு உண்டாயிரும்டா. ஒட்டியாச்சு. ஐயா கிழவி ஆடு ஓட்டி போறா.
ஆட அவ ஓட்டுனாலா இல்ல இவள ஆடு ஓட்டுச்சா?
அவன் எங்க போறான் பாரு, கப்ளிங்க்கு போறான் பாரு, கப்ளிங்க்கு போறான் பாரு. ஐயா சொல்லி வர கேளு maruthamani.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஐயா ஆடு ஓட்டி போறப்ப சாமி வரும்டா.
ஏய்ன்றது அடுத்த வரி தெரியாம ஏய் என்ன நொப்பத்தா ஒரு சாமி வருது.
அட கிழவி மல்லாக்க விழுந்துட்டா.
மல்லாக்க விழுந்தா கிழவனுக்கு நல்ல யோகம் தானே.
ஐயோ உனக்கு maruthamani யோக குஞ்சில இருக்கிறா.
கொஞ்சம்
அடவ மாசம் ஆயிட்டா மல்லாக்க விழுந்தவனே.
மல்லாக்க விழுந்தா இப்படி மாசமாவா? சூரியன் என்ன மட்டும் காசு போட்டுச்சா?
சூரிய டொக்கா ஓசு வச்சிருக்கடா பெருசா. கப்ளிங்கா எல்லாம் கப்ளிங்கிலே இருக்கிறாங்களே. ஐயா இந்த நேரம்
எப்பத்தே வந்தவங்க? ஏய் ஏய் இதே சொல்லிக்கிட்டே எப்பத்தே
டைலாக்கு மறந்து வச்சேடா ஒரேடா பேசி.
நேத்து ராத்திரி.
வாங்க சாமி. இவன் என்னடா கட்
ஐயா உங்களை பத்தி கேள்விப்பட்டேன்.
வாங்க வாங்க.
ஐயா கோலாங்கி,
திண்ணூறு இல்லாம போச்சு இன்னைக்கு.
புள்ள இல்லாத ஆளுக்கு புள்ள கொடுக்குறீங்களா?
ஆமா நம்ம தான்.
சங்க பேசிக்கிட்டாங்க.
உனக்கு இந்த குண்டு.
கல்யாணம் முடிஞ்சவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாரு,
ஆமா
ஆ
கல்யாணம் முடிஞ்சவங்களை தீர்த்து வைப்பாரு.
நம்ம வேலையை அதுதான்.
சரியா சரியா சரியா. ஐயா கல்யாணம் பண்ணி 10 வருஷம் ஆச்சு, இன்னும் புள்ள இல்லை.
ஐயா சொல்லு. ஏ ஓ நீ உழைக்கிறது சரியில்லாம உழைச்சிருப்ப. நல்லா உழைச்சிருந்தா ஃபுல்லாக வந்துருக்க பெருவரில் விடும்.
ஐயா நான் எவ்வளோ வேதனை சொல்லியிருக்கேன், சிரிச்சுக்கிட்டு
ஏடா இழப்ப இளமையில எவனாச்சும் ஒருத்தன் மட்டும் தேங்காயை கொண்டு வந்தான். சாமி வாக்க வந்து எவனாச்சும் காணிக்க கொண்டு வந்தானா? ஏடா
ஏன்னா காசுக்கு பீதிங்கிறவன்.
டேய்
சே இப்போ குழந்தை இல்லையே.
கோலாங்கி அரைமுடி என்கிட்ட இருக்கு, அரைமுடி என்கிட்ட என் பொண்டாட்டிட்டு வச்சிருக்கா.
உன் அரைமுடியை நீ வச்சிருக்கிறியா? உன் பொண்டாட்டி அரைமுடியை நீ வச்சிருக்கிறியா?
தேங்காய் துவைய அரைக்க வச்சிருக்கா.
துவை அரைக்க நல்லா கரண்டி தின்றா.
ஐயா உன் பொண்டாட்டிக்கு புள்ள இல்லை.
ஆமா கரெக்டா சொல்றாருயா.
கரெக்டா சொல்றேன் தியா? நமக்கு தெரியாததா?
ஐயா நம்பர் வாங்கியா?
காலையில வாங்கிக்கா.
உங்க விசிட்டிங் கார்டு கொடுங்க.
எதுக்குங்க
உங்க விசிட்டிங் கார்டு கொடுத்தா எல்லா பேரும் ஆளுக்கு ஒரு விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு வரேன்.
கொடுத்துறோம்?
ஐயா
நல்லா புடுக்கு அடிக்கிறீங்க.
நல்ல உடுக்கு அடிக்கிறேன்.
ஐயா சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க.
ஐயா புள்ள இல்ல, கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகி போச்சு.
அதைத்தான் எத்தனை வாட்டி நான் சொல்லுவேன், எத்தனை வாட்டி சொல்லுவேன்? பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை, அதுதான் இல்லைன்னு அவன் சொல்லிட்டானே. அப்புறம் நீ எத்தனை வாட்டி சொல்லுவேன்? பிள்ளை இல்லை, அவனுக்கு இன்னும் பொண்டாட்டியே இல்லை, பிள்ளை இல்லைன்ற.
சொல்லி வரல கதையில. பொண்டாட்டியே இல்லையாடா?
இருக்கு, பக்கத்து வீட்டுல இருக்க.
அடுத்தே பொண்டாட்டிக்காடா புள்ள. உட்கார சாமி சொல்லி வருதுடா,
பக்கத்து வீட்டு
சாமி சொல்லி வருதுடா. உட்கார்
ஐயா உட்காருங்க,
ஐயா, நீ உட்கார் சாமி. ஐயா நல்லா இருப்ப, உட்கார்.
உட்காருங்க, இங்க இங்க உட்காருங்க.
ஐயோ அட புள்ள இல்ல காரணத்தினால உன் பொண்டாட்டி உன்னை விட்டு ஓடிட்டா.
வாங்க. இல்ல சந்தேகம் சந்தேகம் கேட்கிறான், சொல்லுங்க, எடுத்து சொல்லுங்க.
சந்தேகம். இவர் பொண்டாட்டிப்பா, நீ என்ன ஓ பொண்டாட்டி ஓடி பண்ண மாதிரியே கேட்குறியண்ணா?
நாட்டுல ஒருத்தருக்கு ஒரு சந்தேகம், இவருக்கு ஒரு சந்தேகம்.
ஒரு சந்தேகம். ஐயா ஜாய் எனக்கு வேற மாதிரியே வருதுடா அன்னைக்கு. ஐயா உன் பொண்டாட்டிக்கு புள்ள இல்லாத
தேங்காய் கொண்டு மண்டே உடச்சு போட வேண்டாம். எத்தனை வட்டம் பொண்டாட்டி பிள்ளை இல்லை, பொண்டாட்டி பிள்ளை இல்லை.
அது அட எச்சி புத்திக்காரனே அதையும் வந்துக்கிறேன் பாரு.
அண்ணே கரெக்டா வளர்த்திருக்கீங்க.
இருடா சொல்லி விடுங்கடா ஐடியா, சொல்ல விடுங்கடா. இப்போ எங்கடா போன் பொண்டாட்டி எங்கடா?
கொண்டாட்டி ஊர்ல போயிடுச்சு.
ஊர்ல ஓட்டு நீ எதுக்கு வந்த?
ஐயா ஊர்ல போயிடுச்சா? ஒரு நாளைக்கு நம்ம கட்ட கட்ட கட்ட
நீங்க மட்டும்
எப்படி எட்டாம் பாருங்க வர மடுவ சாமி சொல்லி வர சித்த கேளுங்கடா. இது வேற மொந்து மொந்துக்கு இன்னைக்குன்னு வாத்து
முண்டைக்கு அடிக்க தெரியல, மொத்து மொத்து இருக்கு.
கொடுங்க உங்க புடுக்க, நான் ஒரு வட்டம் அடிச்சு பாக்குறேனே.
புடுக்கையா எங்க அடிங்க.
புடுக்க
ஏ
கையடிங்க.
நேத்து ராத்திரி
அடே ஓ இழுத்துக்கிட்டு சன்னி வந்த மாதிரி அட இருக்கடா. ஐயா முண்டை முண்டை இவ்வளோ அடி அடிச்சேன் சவுண்டு கேட்கலையாடா.
நான் அடிச்சா தானே சவுண்டு.
அடிக்கலையா?
எனக்கு கையடியே அடிக்க தெரியாது கூட.
உடுக்குடா உடுக்கடி. அட மருதங்குடி எல்லையில டாய்.
ஏய் என்னதான் புலந்துற, என்னடா சொல்ற?
ஓய் டேய் மருதங்குடிடா, ஊரு பேரை சொல்லி வரடா. மருதங்குடி எல்லையில
இதை தாண்டா ஒரு வருஷமா சொல்லிட்டே இருக்கிறேன், இன்ன வரைக்கும் சொல்ல வந்ததே
என்ன சொல்ல விடு.
முதல்ல கன்னிப்பட்டி எல்லையில, கன்னிப்பட்டி எல்லையில, இப்ப மருதக்குடி எல்லையில, மயிரை புடுங்கையில, கயிறை திரிக்கையில, நம்ம தலை கெட்டையில, என்னடா கோடாங்கி
சொல்லலையாடா.
டேய் உனக்கு புள்ள வேணுமா வேணாமா?
எனக்கு பிள்ளை வேணாம்.
ஓ பொட்டாட்டிக்குடா வேணுமா வேணாமா?
இருக்காங்க அவ பொண்டாட்டி அங்க இருக்காங்க.
இருக்கா? எங்க மருதங்குடியிலையா?
விதவுளில.
நீ சும்மாரியா கண்டிப்பட்டி சும்மா சும்மா கண்டிப்பட்டிக்கிற இது வேற அவுத்துட்டு அவுத்துட்டு போகுது. ஐயோ கண்டிப்பட்டின்னு தான் பாட்டே வருது. விடுறா மாட்டாமே அடிப்பேன்டா. ஐயா உங்க அப்பத்த செம்பிளி ஆடு ஓட்டி போறா. செம்பிளி ஆடு ஓட்டையில கெடா முன்னுக்கு பாயுதுடா.
ஆமா கெடா மின்னுக்கு பாயாமா பின்னாடி அவையும், மின்னுக்கு பாயாமா அப்புறம் பின்னாடி அவையும்.
கெடா பின்னாடி தாட்டா பாயணும். அப்போதைக்கு கிளவி மண்டைய போட்டுட்டா.
அவன் மண்டையும் போடுவா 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 போடுவா, மண்டைய போடுவா மண்டைய போடுவா.
ஆத்தி இவன் கப்ளிங்ஸ பாக்குறான்டா. மண்டைய போடுவாளா? நீ வேற மாதிரி சொல்லிடுறாடா. மண்டைய போட்டதுமே கிளவி நிறமாசமா ஆயிட்டா.
கிளவியே மண்டைய போட்டா அப்புறம் நறு மாசமாவா?
இன்னொரு கிளவிடா, இன்னொரு கிளவி உங்க முப்பாட்டன்ல இருந்து சொல்லி வரேன்டா.
இன்னொரு கிழவி, அவ தங்கச்சியோட கிழவி.
தங்கச்சியோட கிளவி சொல்லி முப்பாட்டன்ல இருந்து ஈல் போடு சாமி.
நான் ஊம் போடுறேன்,
டேய் யூம் போடுறா.
நீங்க சொல்றதுக்கெல்லாம் சரின்னு சொல்றேன்.
அவ மண்டைய போட்டதுமே
ஐயா
அடே இருக்கடா, அடே இருக்கடா, அடே
இப்படி இழுத்தா இப்படி
அடே இருங்கடா கண்ட. அடே
அப்படியா? அப்படிதான்.
போதண்டா, இருங்கடா.
இருங்கப்பா,
இது வந்து
ஆ
நாடகம் முடிய போது கொஞ்ச நேரம்.
இவனோட பொண்டாட்டி, இந்த என் பொண்டாட்டி வேற வருங்க.
சரி. ஐயோ ஐயோ, இந்த லூசு முட்டை சாண்டடா சந்தனம்மா.
அடுத்த 10 வழி.
ஹலோ ஹலோ. அன்னாரின் இறுதிச் சடங்கு சரியாக 3 மணி அளவில்.
நல்லடக்கம்.
இருடா, அட இருங்கடா. அடே
அப்படியா? எங்களுடைய கலைக்குழுவை பாராட்டி
இரு.
அரமனையிலே அடிக்காடி கருப்பி ஒத்த படமான குண்டு சட்டியில
குண்டி
குண்டு சட்டியில கூற ஓட்ட குண்டி கருப்பா
கை போச்சு பிள்ளைக்கு.
மரத்துல வந்து வர மாட்டா
விடு விடு, நான் வச்சிடுறேன். நீ சாமி அண்ணாக்கள் தான்.
ஆகாசக்காளி அதிரடிக்காளி அடி மூத்திர குண்டி முண்டே.
வாட்ச் வேற ஓடுது.
மூத்திரமணி முண்டையா?
அடே எங்க எங்கடா இந்த கண்ட? ஏய் இருடா, ஏய் மாரிமுத்து இருடா, வாசிக்காத. டேய் டேய், இவன் யாரா பிறக்கி திண்ணி முட்டை இந்த அடி அடிக்கிறா? காலை பொத்து கையை ஒடிச்சு விட்டாடா. ஐயோ யானை ஊருக்குள்ள தெரியுது. அடே ஊருக்குள்ள யானை தெரியுது.
அப்படியா?
அடே அடே அடே, ஐயோ பாலத்தை விரிச்சிட்டானே.
தத்தண்டி சேனையாடா.
இல்ல அது ஏய்
டேய்
இந்த புள்ள கம்பெடுத்தோம்,
டேய் இரியா. டேய் அடே,
பேய் கம்பெடுத்தோன்னு உன் கம்ப காத்தோன்னு பேய் கம்ப.
இது நாடகம் அடா, இங்க வாங்கடா. டேய் இந்த முட்டையை உள்ள விடுங்கடா.
ஐயோ,
அண்டா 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 மாட்டுக்கு அண்டா.
என்ன ரெண்டு ஏழை பேர் இருக்கீங்க.
அப்பயே சொன்னேன் கூட்டி வராது.
அடி அடியே லூசு முண்டை வாச்சி அத்து கையை பொத்துட்டாடா.
அனுக்குற. ஆ ஆ,
பாருங்க பாருங்க சார் பாருங்க, ரெண்டு கண் பார்வை தெரியல அம்மா, பிழைக்க வழியிலே உங்களால முடிஞ்ச உப்போ புளியோ உங்களால முடிஞ்ச செஞ்ச அம்மா. ஐயோ ஓசி வாங்கிட்டு வந்து உடச்சி போடாடி அம்மா. பாருங்க, ரெண்டு கண் பார்வை தெரியலே, கை கால் புடைச்சல். பாராவா அட பாரா பாரா, அட பாரா பாரா, பாரா பாரா.
நல்லா பாடுறா. பர்றா பர்றா, ஆ பர்றா பர்றா, ஆ பர்றா பர்றா, பாரா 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 பாரா, நல்லா பாடுறா.
இதுவரை எங்களது நாடகத்தினை கண்டுகளித்த
ஊர் பொதுமக்களுக்கும்
ஆனா எப்படியோ குடும்பத்தில் நெருப்பு வச்சு
ஆடுதம்மா ஆடுது உடுக்காடுது, ஆடுதம்மா ஆடுது உடுக்காடுது, ஆடுதம்மா உடுக்காடுது.
மாடை அடைக்கவருக்கு பீரோ ஒன்று, ஒரு சாமானுக்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு சாகுறாங்க.
காப்பாத்துடா.
நான் காப்பாத்தினா என்னையும் பிடிப்பாளுங்க.